இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்தாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. நம்முடைய முகத்தை வெட்கப்பட்டு போக விடாத தேவன் உங்களுடைய முகத்தை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஏனென்றால் நீங்கள் அவரை நோக்கி பார்த்திருக்கிறீர்கள், அவரை நோக்கி கூப்பிடுகிறீர்கள், அவருடைய முகத்தை தேடுகிறீர்கள். கர்த்தரை தேடுகிறவர்களை, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களை அவர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். எந்த இடத்துல உங்களை வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போக விட மாட்டார். உங்களுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுவார். சில நேரங்களிலே நம்முடைய இருதயத்தில் ஒரு எண்ணம் வருகிறது, நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ, என்னுடைய உறவினர்கள் மத்தியில, என்னுடைய நண்பர்கள் மத்தியில, என்னுடைய சத்துருக்களுக்கு மத்தியில நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ, நான் கலை தலைகுனிந்து நிற்கும்படியான ஒரு சூழ்நிலை வந்துவிடுமோ என்று பல விதங்களில பயப்படுகிறோம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனென்றால் அவரை நோக்கி பார்த்திருக்கிறீங்க, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறீங்க. உங்களை வெட்கப்பட்டு போக மாட்டார். எல்லா இடங்களிலும் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை விடுவிக்க வேண்டிய காரியங்களை விடுவிப்பார். உங்களை கனப்படுத்த வேண்டிய இடங்களிலே கனப்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் மிகவும் நல்லவர், வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய முகத்தை தேடுகிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டேன்னு சொன்ன இந்த வார்த்தைக்காக நன்றி. உங்களையே நம்பியிருக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களை வழி நடத்த வல்லவர். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.